அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். பி கே பி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். நான் இன்று எடுத்து திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி ஒன்று பழைமை. பழைமை எனப்படுவது யாதெனின் யாது யாதெனின் யாது கீழ கீழ்மையை கீழ்த்திடாத நட்பு. நட்பே குறிப்புக கெழுத்தகைமை மற்றதற்கு உப்பாதார் சான்றோர் கடன். பழகிய நட்பென் பழகிய நட்பென்ப செய் பழகிய நட்பென்ப செய்யின் கெழுத்தகைமை கெழுத்தகைமை செய்தாங்கு அமையக் கடன். வினைத்தகையா வினைத்தகையார் பெருங்கிழமை வினைத்தகையார் வேண்டி இருப்பர் கெழுத்தகையார் கேளாது நாடார் செயின். பேதைமை ஒன்றோ கிழமை பெருங்கிழமை நன்றார்க்கு நேக்கி நாடார் செய் நாடார் செயின். அழிவந்து அழிவந்து செய்யினும் அன்பற்ற அழிவந்து செய்யினும் அன்பற்ற அன்பின் வழிவந்து கேண்மை அவர். கேளிழுக்கம் கேளா கேளிழுக்கம் கேளா கெழுதகைமை வல்லார்க்கு நாடார் நாளிழுக்கம் நாடார் செயின். கெடா கெடா பழிவந்து கேண்மையவர் கேண்மை விடார் வழிவந் விடார் வலியும் உலகு. விழையார் விழைப்ப விழையார் விழையும் படுப பழையார் பழையார்கண் பண்பின் தலைவர் தார். நன்றி.